ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனைக்குட்டி மாதிரி கைய கட்டிட்டு பொம்மு உட்காந்து இல்லையே தம்பி இப்ப கேக்குறார் அவரு இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசு கேட்கிறிய தம்பி அன்னைக்கு நீ என்ன கோரிக்கையை வச்ச கச்சத்தையும் மீட்கிறதுக்கு வந்து பாத்தியா மீன் ஒரு நலனுக்காக பாத்தியா இல்ல கல்வியை சமத்துவமா இருக்கிறதுக்காக பாத்தியா

ஒரு நொடியும் நீ ஒழிச்சு கையெழுத்து சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி தானே அங்குங்கிற முதல்வர் மிஸ்டர் மோடினு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற இதுதான் அரசியல் நாகரிகம் எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது அதன் முதல்ல பாத்துல குத்துங்க